ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் நமோ நாராயணாய. வைகுண்ட ஏகாதசி ஒவ்வொரு வருஷமும் மார்கழி மாதம் வளர்பிறை ஏகாதசி அன்று வைகுண்ட ஏகாதசியாக நாம் அனைவரும் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். இந்த நாளில் பெருமாளை எப்படி வழிபாடு செய்யணும், எந்த மாதிரி பூஜை பண்ணணும், என்ன மந்திரம் சொல்லணும் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வைகுண்ட ஏகாதசி இன்னைக்கு காலையில் ஸ்நானம் பண்ணிட்டு பெருமாள் கோவிலுக்கு போய் மகாவிஷ்ணுவுக்கு துளசியினால் அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணிட்டு அன்னைக்கு ராத்திரி கண் முழிக்கணும். மறுநாள் அன்னைக்கு காலையில ஸ்நானம் பண்ணிட்டு பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டு அன்னைக்கு மத்தியானம் தூங்கக்கூடாது. துவாதசி அன்னைக்கு மத்தியானம் தூங்கக்கூடாது, அன்னைக்கு ராத்திரி தான் தூங்கணும். இதுதான் வைகுண்ட ஏகாதசி கண் விழிக்கிறதுக்கு உண்டான முறை. இந்த நாள்ல மகாவிஷ்ணுவுக்கு அப்படின்னு உண்டான துவாதச நாம அர்ச்சனையை பண்றது ரொம்ப விசேஷம். துவாதச நாமம்னா பனிரெண்டு நாமாக்கள். இந்த அர்ச்சனையை நம்ம கோவிலில் போய் துளசி வாங்கி கொடுத்து சுவாமிக்கு அர்ச்சனை பண்ணும்போது மனசார நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்மளுடைய வீட்லேயே பூஜை ரூமில் கோலம் போட்டு மகாவிஷ்ணுவோடைய ஃபோட்டோவை வச்சுட்டு ரெண்டு தீபம் ஏற்றி வைத்து துளசியினால் இந்த அர்ச்சனையை சொல்லிட்டு அர்ச்சனையை பண்ணி மகாவிஷ்ணுவுக்கு சக்கரை பொங்கலை நைவேத்தியம் பண்ணி கற்பூர ஹாரதி காமிச்சு பிரசாதம் எடுத்துக்கிறது ரொம்ப விசேஷம். மகாவிஷ்ணு துவாதச நாம அர்ச்சனை. ஓம் கேசவாய நமஹ, ஓம் நாராயணாய நமஹ, ஓம் மாதவாய நமஹ, ஓம் கோவிந்தாய நமஹ, ஓம் விஷ்ணவே நமஹ, ஓம் மதுசூதனாய நமஹ, ஓம் திரிவிக்ரமாய நமஹ, ஓம் வாமனாய நமஹ, ஓம் ஸ்ரீதராய நமஹ, ஓம் ரிஷிகேஷாய நமஹ, ஓம் பத்மநாபாய நமஹ, ஓம் தாமோதராய நமஹ. இந்த நாளில் மகாவிஷ்ணுவோடைய இந்த துவாதச நாம அர்ச்சனையை மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு மகாவிஷ்ணுவோடைய அனுகிரகத்தை பரிபூரணமாக வாங்கிக்கணும். பெருமாள் கோவிலெல்லாம் பரமபத வாசல் திறப்பா, அதையும் தரிசனம் பண்ணிட்டு மகாவிஷ்ணுவோடைய அனுகிரகத்தை பரிபூரணமா வாங்கிக்கணும். இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி இந்த துவாதச நாம அர்ச்சனை எல்லாருக்கும் தெரியப்படுத்தி அவர்களும் மகாவிஷ்ணுவோடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமா வாங்கிக்கணும்னு சொல்லி கேட்டுக்கிறது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.